ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Black-footed Catங்கிற காட்டு பூனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வகையான காட்டு பூனைகள் ஆப்பிரிக்கா பகுதிகளில் காணப்படுது. ஃபஸ்ட்டு அது எப்படி ஒலி எழுப்புதுன்னு பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி தான் அது பொதுவாகவே ஒலி எழுப்பக்கூடிய தன்மையுடையது. மேலும் இந்த வகையான பூனைகள் தரைக்கடியில் வலையை ஏற்படுத்தி அந்த வலைகளில் தான் வசிக்கக்கூடிய தன்மையுடையது. மேலும் இவை பகலில் அதிகமாக வெளியில் வரதை தவிர்க்குது. இது ஒரு கூச்ச சுபாவமுடைய பூனையினால் இரவில் தான் வெளியில் வந்து வேட்டையாடி உணவு உட்கொள்ளுது. மேலும் இந்த வகையான பூனைகள் இரையை தேடி 5லேருந்து 13 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செய்யக்கூடியது. மேலும் சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற மற்ற பூனை இனங்களை காட்டிலும் இதனோட வெற்றி விகிதமானது ரொம்பவே அதிகமாக இருக்குது. 60% வெற்றி வாய்ப்பு இது ஒவ்வொரு வேட்டையிலும் இருக்குது. மேலும் இந்த வகையான உயிரினங்கள் ஒரே இரவில் 14 டிஃப்ரென்ஸான ஸ்பீஷீஸை உணவாக உட்கொள்ளக்கூடிய தன்மையுடையது. இந்த பண்பு தான் பூனை இனங்களில் மற்ற பூனைகளை காட்டிலும் இந்த வகையான பூனைகளை தனித்து இருக்க செய்யுது, கொடூரமாகவும் இருக்க செய்யுது. இதனால தான் பார்க்குறதுக்கு வீட்டு பூனைகள் போல் இருந்தாலும் இந்த வகையான பூனைகள் தனிச்சு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிகவும் ஆபத்தான பூனை வகைகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.